Hi friends, welcome to Vellore Chutti Ponnu channel.
இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் தீபாவளிக்கு எங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். யாரோட ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு காட்டலாம்?
ஜோசிகா.
இது ஒரு டாப்பு, இதுக்கு மேட்சிங் வந்து ஜீனு. ஓகே, அப்புறம் வந்து இன்னொரு டாப்பு, இது இன்னொரு டாப்பு, இதுக்கு சூப்பரான மேட்சிங் ஸ்கர்ட்டு. இது இவளோட டாப்பு, இதுக்கு மேட்சிங் ஸ்கர்ட்டு. அடுத்தது இது அடுத்த இன்னொரு டாப்பு, இதுக்கு ஜீன் மேடம். இது இவங்க இவங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்கு? இப்போ என்னோட ட்ரெஸ் இதுதான். இது ஒரு டாப்பு, எப்படி இருக்கு என்னோட டாப்பு? இது ஒண்ணு. அடுத்த டாப்பு இது. எங்க மூணு பேர்ல யாரோட Dress நல்லா இருக்குன்னு கமெண்ட்ல எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம
சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye.
Bye bye.